dhanusu rasi ஆண் ராசி, குருவுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் பிரகஸ்பதியோடைய அனுகிரகத்தில் நிறைஞ்ச ஒரு ராசி. பெண்ணா பிறந்தாலும் ஆணின் தன்மை இருக்கும், ஆணா பிறந்தாலும் ஆணின் தன்மை அதிகரிச்சிருக்கக்கூடிய அமைப்பு. வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. நிறைய பேர் அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணையான ஒரு வேலையிலையும் இதில் தான் இருப்பீங்க. ஆனால் என்னதான் ஜாதகத்தில் தன்மை dhanusu rasi இருந்தாலும் பெண்கள் தான் கொஞ்சம் பாவம், கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். 23 25 வயசோட குடும்பம் பற்றற்று போயிடும். சீக்கிரத்தில் ஒரு கல்யாணம் ஆகிடும். குடும்பம் பற்றற்று போனோன்னு தாம் குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தைங்களை வளர்க்குறதுக்கே உங்கள் வாலிபக்கத்தில் நீங்கள் பாதி இழந்திருக்கணும். அப்படி அம்பட்ட ஒரு தன்மை இருக்கும். dhanusu ராசிக்கார பெண்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். அறிவான ஜாதகம். நிறைய பேர் சொல்லுவாங்க dhanusu rasi மூல நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, அதெல்லாம் பொய். dhanusu rasi மூல நட்சத்திரம் கேதுக்கு அதிபதி, ஞானக்காரகன், படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பெண்ணு ஆணா இருந்தாலும் ஆணுக்கு நிகரான ஒரு படிப்படிச்சு தான் கல்லு மண்ணு சுமந்தாது மாமனாரும் மாமியாரோ புருஷனை காப்பாற்றக்கூடிய ஒரு ஜாதகம் இந்த dhanusu rasi. கொடுத்து வச்சிருக்கணுங்க dhanusu rasi பெண்களை கெட்டுறதுக்கெல்லாம். அவ்வளவு பிரில்லியன்ட்டு. அன்பால பண்பால அனுசரணையான ஒரு பேச்சால அவங்கள நீங்கள் தன்வசப்படுத்திக்கலாம். ஆனால் அதிகாரத்தில் அவங்க கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாது. தன்னுடைய அந்த மனைவியுடைய தாய் வீட்டுக்கு நீங்கள் தப்பு பண்ணீங்க, தப்பாக சொன்னீங்கன்னா உங்களை மதிக்க மாட்டாங்க. அனுசரித்து போனீங்கன்னா நிறைய குடும்பம் வாழும். பொதுவாகவே இந்த dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி முடிஞ்சு மிஞ்சி போனால் ஒரு 5 வருஷம் 6-7 வருஷம்தான் ஆகுது. நீங்களும் கஷ்டந்தாங்க பட்டிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாட்டில் பிரிஞ்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு சித்தர், ஏதாவது ஒரு மகான் யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களான்னு சொல்லக்கூடிய அமைப்பில் சாமி மேலே அளவு கடந்த பாசம் இருக்கும். சனி தசை, சனியோடைய புத்தி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடந்து வந்து முடிஞ்சிருந்திருந்தா, பாத சனி முடிஞ்சிருந்தா சாமி மேலே அளவு கடந்த ஒரு பாசம் வந்துடும், ஆசைகள் வந்துடும். ஏன்னா இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு திக்கத்தவனுக்கு தெய்வந்தான் துணை சொன்ன மாதிரி சாமி மேலே ஒரு அமைப்பு கிடைச்சிரும். யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ஜாதகம் இந்த dhanusu rasi. உயர் பதவியோ நல்ல வேலையில் ஒரு மேன்மையோ வரப்போது இருந்திருந்தாலும் dhanusu ராசியில் இருக்க வேண்டிய ஆண்கள் தான் கவனமாக இருக்கணும். dhanusu rasi உள்ள ஆண்கள் தன்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. வரக்கூடிய 2025க்கு மேலே அர்த்தாஷ்டம சனி வருது, வீணான வழக்குகள் வரும். இல்லை முன்ன கிண்ண ஏதாவது ஒரு பெண் தொடர்புகள் வந்திருந்திருந்தா கூட அது ஒரு பிரச்சனையில் வந்து உங்களுக்கு உடனே தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போங்க, அகமகிழ்ந்து போங்க. தா மனைவி மக்களோட சேர்ந்து வாழ்ந்து வந்தீங்கன்னா dhanusu ராசிக்காரங்களை மாதிரி ஒரு யோகக்காரங்க கிடையவே கிடையாதுங்க. பயப்படவே வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆம்பளைங்க தப்பு பண்ணாதான் உடனே தண்டனை கொடுப்பாரு. பெண்கள் தப்பு பண்ண மாட்டீங்க.
100க்கு 90% தப்பு பண்ண மாட்டீங்க. இந்த ஆம்பளைங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன தப்புனால தான் எனக்கு இடையூறுகளில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. இருந்திருந்தாலும் 2025 சனி பரமாத்மாவுடைய பார்வையும் உங்கள் ஜாதகத்தில் உச்சத்தில் இருக்குது. உங்கள் ராசி மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வீட்டில் தான் சனி பகவானுடைய பயிற்சியும் மார்ச் மாதங்கள் வரப்போகுது. நீதி, நேர்மை, நாணயமா தெளிவான அமைப்பில் வாழ்ந்து வந்தீங்கன்னா, தாய்க்கு துரோகம் பண்ணாமல், அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்கு துரோகம் பண்ணாமல் வாழ்ந்து வந்தீங்கன்னா தனுசு ராசி உள்ள ஒரு ஆண்கள் உச்ச நிலையில் அடைவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். மேன்மைப்படக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசியும் கூட. யோகங்களே அள்ளித்தரட்டும், மாற்றங்கள் ஏற்படட்டும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
dhanusu rasi நண்பர்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். படபட படபடன்னு காரியம் நடக்கும். திருமண காரியம் கைகூடி வரும். குடும்பத்தில் நல்ல வெற்றிகள் கூடி வரும். சொந்த பந்தங்கள் கூடி வருவார்கள். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பண விஷயங்கள் எதிர்பார்த்தது லாபமாக கூடி வரும். கடனை அடைக்கணும்னு நினச்ச விஷயங்கள் அடைச்சிருவீங்க. பூர்வீக சொத்து விற்று லாபத்தை கொடுக்கணும் கண்டிப்பாக. பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறதுக்குண்டானது. ஆளுக்கேற்ற மாதிரி, இடத்துக்கேற்ற மாதிரி, சூழ்நிலைக்கேற்ற மாதிரி அந்த இடத்தை அழகாக பேசி காரியத்தை சாதித்து விடுவீர்கள். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட், நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக ஜம்முன்னு அருமையாக அமையும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது போன்ற விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தோட்டம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பிராணிகள்லாம் வச்சுட்டு இருக்கோம், நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடியதாக இருக்கும். சகுன நிமித்தம் உங்களுக்கு நிறையா உதவிகள் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்பப்போ உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பிடித்த விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. அது உங்களுக்கு ஒரு மன ஆறுதலையும் மன திருப்தியும் கொடுக்கும். இந்த மாசத்துல நிறைய பிரயாணம் இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் எதிர்பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நிறைய பிரச்சனைகள் போட்டு மனசு அழுத்துது சார். பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சரை பற்றி யோசிச்சுட்டே இருக்க. ரொம்ப யோசிக்காதீங்க, பயத்தை தான் கொடுக்கும். யோசிக்காமல் அழகாக விடுங்க, எதுவும் நடக்கும். எல்லாமே நம்ம இருந்தாலும் நடக்கும், இல்லாட்டியும் நடக்கும். அதனால் தைரியமாக இருங்க. கண்டிப்பாக காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகளையும் அனுகூல்யத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொந்தமாக வியாபாரம் ஆரம்பிக்கிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு காசு செலவு பண்ணும்போது அதை பற்றி ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. பண வரவுகள் நிச்சயம் உண்டு. அப்பா வகையில் நல்ல செய்திகள் வரும். அதே சமயத்தில் மனைவி வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருந்துருக்கும். வயசானவர்களை கூட மாட இருந்து கவனிச்சுக்கிறது நட்பலன்களை தரும். dhanusu rasi அன்பர்கள் ஒன்று நடக்கலை அப்படின்னா உடனே அப்படியே ஃபெட்டப்பாய் உட்காந்துருவாங்க. என்னடா இது போர்க்களத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கப்பா அப்படின்னு ஸ்ட்ரெஸ் ஆயிடுவா, டிப்ரெஷன் ஆயிடுவா. ஸ்ட்ரெஸ் ரொம்ப நாள் ஆச்சுன்னா டிப்ரெஷன். ஒரு டாக்டர் சொன்னார் யூடியூப்ல, ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப மாதமாச்சுன்னா அது டிப்ரெஷனாக மாறிடும். டிப்ரெஷனுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ரொம்ப கவலைப்படக்கூடாது, விட்டு கொடுத்து போயிடுங்க. நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், தன்னை தன்னே மாற்றிக்கிறது. பேசாமல் நம்ம இப்படி இருந்தால் தான் சரியாக இருக்கும். இனிமேல் நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட போகிறேன், இந்த மாதிரி ஷூ போட போகிறேன், இந்த மாதிரி என்ன நான் மாற்றிக்க போகிறேன், எதுக்காக நான் இப்படி இருக்கணும், எதுக்காக சோர்ந்து இருக்கணும், எதுக்காக கவலைப்படணும், யாருக்காக நான் கவலைப்படணும், ஜெயிப்பேன், கண்டிப்பாக ஜெயிப்பேங்கிற ஒரு பாசிட்டிவான சிந்தனைகள் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கும். இன்ஸ்டாவில், ஷார்ட்ஸில், ரீல்ஸில் மோட்டிவேஷ்னலாக இதாக வந்துச்சுன்னா ஒரு செகண்ட் இருந்து கவனிப்பீங்க. கோடீஸ்வரன் ஆகணும், என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போட்டு பார்ப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடியதாக அமையும். அதே போன்று dhanusu rasi அன்பர்கள் கோயில் காரியங்கள், தெய்வ காரியங்களில் இன்ட்ரெஸ்ட் மனசில் தேடி வரும், போய் பார்ப்பீங்க. இந்த மாசத்துல நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
வணக்கம் அன்பான இந்த உலகெங்கும் வாழ்கின்ற இந்த Reflect ஆன்மீக சேனலை கண்டு எனக்கு என்னுடைய பேசுவதையே நீங்கள் ஒரு ஆச்சரியமாக கேட்கக்கூடிய, என்னுடைய பேச்சிலிருந்து பல உண்மைகளை எடுத்து அதை எனக்கே திருப்பி சொல்லி அதனுடைய நுட்பத்தின் அனுபவமாக காட்டுகின்ற dhanusu rasi நேயர்களே, உங்களை நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த தை மாத பொங்கல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காடு மலைகளில் இருக்கின்ற மக்களோடு நீங்கள் சென்று அவர்களோடு இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுங்கள். ஏனென்றால் உங்களுடைய மனதிற்கு சற்று அப்படி வெளியில் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, அது நல்லாயிருக்கும். இன்னும் கிராமத்தில் இந்த dhanusu rasi நேயர்கள்ட்ட மாத்திரம் எப்படின்னா, சந்தோஷத்தை தானே உருவாக்கி தானே சந்தோஷம் அடையணும். இவங்க யாரையுமே உதாசீனப்படுத்த மாட்டாங்க. உதாசீனப்படுத்திய இவங்களை கேவலப்படுத்தினாலும் கூட அவர்களையும் இவங்க நேசிக்கக்கூடிய நபர் தான் இந்த dhanusu rasi நேயர்கள். பாவ புண்ணியம் பார்த்து பிறருக்காக தன்னுடைய அனைத்தையும் விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்கள், நல்ல மனிதர்கள். இவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றிருந்தால் அங்கும் இவர்களை என்ன வாட்டுகிறது என்றால், பொருளாதாரம் மீட்டுட்டாங்க, மனசு வாட்டுது, மன நிறைவில்லை, மன அமைதி இல்லை. அங்கே போனால் தாய் பாசம் வரும், இல்லை தாய் நாட்டு பாசம் வரும். இங்கே இருந்தால் இங்கே இருக்கிறத விட நம்ம அங்கே போகலான்ற எண்ணம் வரும். ஆகையினால் இந்த dhanusu rasi நேயர்கள் மிக மிக வாழ்க்கையுடைய நுட்பத்தை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு செயல்பாடை செய்ய வேண்டும் என்று தனக்காக செய்கிறார்களோ இல்லையோ, பிறருக்காக கண்டிப்பாக செய்வார்கள். இதில் அவங்க குழந்தைகளும் இவரை எதுக்கும், மனைவியும் எதிர்ப்பாங்க, யாரெல்லாம் இவங்களுக்கு உதவி செய்கிறாரோ அவங்களாம் எதிர்ப்பாங்க. இதுதான் இதில் உள்ள dhanusu ராசியோடைய அற்புதமான விஷயம்.
அவ்வளோ பேர் எதிர்த்தாலும் அதையும் ரொம்ப நுட்பமாக புரிஞ்சுக்குவாங்க. ஏன் தெரியுமா? அதில் இந்த கேது பகவான் இருக்கார்ல, அவர் வந்து அந்த சாரத்துக்குள்ளே ஒரு 4 பேர் பார்ப்பாங்க. அந்த கேதுவோட சாரத்தில் நேராக 5 6 7 8ஆம் இடத்த வந்து பிடிச்சிக்கும். அடுத்து சுக்கிரனுடைய சாரத்தில் பிறப்பாங்க. இந்த சுக்கிரனுடைய பாகம் என்ன பண்ணிடுறோம்னாக்க அப்படியே 9 10 11 12 பிடிச்சிக்கும். ஆனால் 1 2 3 4 சூரிய பகவான் வந்து பிடிப்பார். அப்படி சூரிய பகவானில் ஒரு பாகம், ஆஹா நான் நல்லா இருக்கேன், நான் நல்ல ஒரு சாதனை செய்ய போகிறேன்னு நினைக்கிற நேரத்தில் பார்த்தா அது கூட பிறருக்காக போயிடும், மகரத்துக்காக போயிடும், குடும்பத்துக்காக போயிடும், கேட்டவர்களுக்காக போகும். இவர்கள்ட்ட ஒரு ஒரு எதுவுமே இவர்கள் நல்ல விதத்தில் செல்லணும்னு நினச்சால் கூட ஒரு குறுக்கு வழி வந்து இவர்களை மறத்தே தீரும். அந்த குறுக்கு வழியில் ஞானத்தை பெறுகின்ற வழியில் குறுக்கு வழியில் சென்றால் இவர்கள் மகா புருஷர். ஆனால் யாரோ குறுக்கிட்டு இவருடைய ஞானத்திலிருந்து டைவர்ட் பண்ணிட்டா இவங்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் சிக்குவார்கள். 9ஆம் அதிபதி தன்னுடைய லக்னத்தை, நம்மளுடைய ராசி லக்னம், ராசி நின்ற இடம், அதை பயணிச்சிட்டு போகுது தனுசுல. அது போய் சிரசில்லாத ரேஸாக எங்கே போகுது? மகர ராசிக்கு போகுது. அந்த மகர ராசியில் தான் இப்போ விசேஷம் இந்த மாத பலன் இருக்கும். அப்படி இருக்கும்போது தாய் தாய் சார்ந்த உறவுகளையும் தாய் நாட்டையும் அந்நிய தேசத்தில் உள்ளவர்களுக்கும் நன்றியோடு செயல்படுகின்ற இந்த தனுசு ராசி நேயர்கள் உண்மையாக அவங்க அழுகிறதா இல்லை அவங்களுக்கா ஜோதிடர்கள் அழுவதா என்று நினைக்கிற அளவுக்கு அவங்களோட வாழ்க்கை இருக்கும். எல்லாத்துலேயும் அவ்வளோ அற்புதமாக இவர்கள் பிறருக்கு செய்வதற்காக நினைக்காமலே எல்லாம் கையில் கிடைக்கும். ஏன்னா இவர்களுக்காக செய்யணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக பல தடைகள் இருக்கும். அந்த தடையை மீறி இவர்கள் செய்து அதுக்குள்ள நுட்பத்தை தேடிட்டாங்கன்னா இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டது என்ற உண்மையை உலகுக்கு காட்டியே தீர்வார்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்த இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையும் இந்த தை மாத பலனை மிகவும் துணிஞ்சி பக்குவமாக, நான் சொன்னது போல் மலை ஓரங்களில் பகுதியில் இருக்கிற பொங்கல் பண்டிகை கொண்டாடுறவங்கள போய் சந்திங்க. உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. ராமருக்கே அது ஒரு விமோச்சனம் தந்த இடம் அது. அந்த இடத்துக்கு போனால் 5 அருவி அங்கே கொட்டும், 5 வகையான சுவையாக இருக்கும். அந்த இடத்துல உங்களுடைய பயணத்தை வைத்தால் உங்களுக்கு நிறைய விமோச்சனங்களும் நல்ல ஒரு விஷயமும் கிடைக்கும். அங்கே தீர்த்தமலை, அந்த தீர்த்தமலையில் அந்த காட்டுப்பகுதியில் போய் பாருங்கள், சித்தர்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. நான் போய் சந்திக்க போகும்போது, எனக்கு உத்தரவு வந்து நான் போகும்போது நான் கண்ட அனுபவத்தை பிறகு கூறுகிறேன். பேசுவாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஒரு சித்தனோட செயல்படுற விதம் இருக்குது பாருங்கள், அபூர்வங்க. அது யாருன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு தாங்க அமையும். உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.